வாக்குசித்தி ஜோதிட கண்கீதாவின் இனிய வணக்கம். இந்த பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சில நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வர்க்க ரீதியாவே அந்த கடன் தொல்லை, உடல்நிலை பிரச்சனை, அதாவது நோய் நொடி கூட தாத்தாக்கு இருந்தது அப்பாக்கு இருக்கும், அப்பாக்கு இருக்கிறது மகனுக்கு இருக்கும், அந்த மகனுக்கு இருக்கிறது பேரனுக்கு இருக்கும். அந்த மாதிரி தொடர்ந்து வர்க்க ரீதியாவே அந்த கஷ்டங்களும் நோய் நொடிகளும் தொடர்ந்து கொண்டு இருக்கும். சில பேரெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்களே சொல்லுவாங்க, அப்பாவும் இந்த மாதிரி தான் மேடம், ரொம்ப கடனால கஷ்டப்பட்டு மீண்டு வந்தாங்க, எங்களோட தாத்தாவும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவங்களுக்கு அந்த ஏதாவது ஒண்ணு ஒன்னா நோய் நொடி பிரச்சனையா இருக்கலாம், தொடர்ந்து வர்க்க ரீதியா தொடர்ந்து ஒரு 4 தலைமுறை 5 தலைமுறைக்கு தொடர்ந்து வந்துட்டு இருக்கலாம். ஏன்னா எப்படி இருந்தாலும் அவர்களுடைய அம்மா அப்பா சொல்லுவாங்க, நம்ம தாத்தாக்கும் இந்த பிரச்சனை இருந்துச்சு, நம்ம அப்பாவுக்கும் இந்த பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னு. நிச்சயமா அது மறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. தொடர்ந்து அந்த கஷ்டங்களும் அப்படிதான், அவமானங்களும் கஷ்டங்களும் அப்படிதான் இருக்குங்க. அப்ப இந்த மாதிரி தொடர்ந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னாவே நல்ல உழைப்பாளிகளா இருப்பாங்க, நல்லா சம்பாதிக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க, நேர்மையா இருக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. அப்போ இது யாருனால, ஏன் நம்ம வந்து நம்ம யாருக்கும் எந்த பாவமும் அறியலையே, ஆனா இந்த மாதிரி தொடர்ந்து நம்மளுக்கு தொந்தரவுகள் வந்துகிட்டே இருக்குதே அப்படின்னு சொல்லி சில கலங்கங்களோட போய் தெய்வங்கள் கிட்ட முறையிடுறவங்களை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஜாதகம் பார்க்க வரும்போதும் இதை சொல்லி அழுகிறவங்கள நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோங்க. அப்படி இருக்கிறவங்க இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களே நிறைய நபர்கள் அந்த மாதிரி இருப்பாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் மேடம், இதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்குதா அப்படின்னா, குலதெய்வத்தை மட்டும் நாடுங்க, குலதெய்வத்தை மட்டும் பிடிச்சு கொள்ளுங்க. இந்த மாதிரி எல்லாம் வர்க்க ரீதியா தொடர்ந்து பாதிப்புல இருக்கிறாங்க அப்படின்னாவே அந்த குலதெய்வ பாதிப்பு அப்படிங்கிறது வந்து ஜாதகத்துல நிச்சயமா அங்க தொடர்பு பெற்றிருக்கும். கிரக ரீதியாவோ பாவக ரீதியாவோ நிச்சயமா தொடர்பு பெற்றிருக்கும். அதே மாதிரி தசாபுத்தி காலங்களும் தொடர்பு பெற்றிருக்கும். அவங்க பிறந்ததுல இருந்து 25 வயசு வரைக்கும் நல்லா இருப்பாங்க, 25 வயசுக்கு மேல அப்படிங்கிறப்ப அந்த பாதிப்புல இருப்பாங்க. அப்ப இதெல்லாம் ஒரு கனெக்டிவிட்டி ஆயினா அந்த இடத்துல அந்த பலன் அப்படிங்கிறது வந்து கரெக்டாவே இருக்குங்க. அப்ப அப்படி இருக்கும்போது நீங்க எந்த தெய்வத்தை நாடினாலும் குலதெய்வத்தினுடைய அனுமதி இருந்தாதான் மற்ற தெய்வங்களினுடைய அந்த முழு அனுகிரகத்தையே பெற முடியும். பரிதாபங்கள்னால உங்களுடைய பக்தியினால வேணா அந்த தெய்வங்கள் மனமிறங்கி ஏதாவது ஒண்ணு பண்ணலாம், நம்ம மேல இவ்வளோ அன்பு வச்சிருக்காங்களே, நம்ம மேல இவ்வளோ ஒரு சரணாகதி அடைஞ்சிட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக. ஆனா அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருந்துச்சுன்னா அதே தெய்வங்கள் உங்களை நாடி வரும். புரியுதுங்களா? அப்ப அப்படி இருக்கும்போது நீங்க என்ன பண்றீங்க, இந்த மாதிரி துயரங்கள்ல வர்க்க ரீதியாவே தொடர்ந்து துயரங்கள்ல ஆகப்பட்டுட்டு இருக்கிறவங்க, ஒன்னா நோய் நொடி பிரச்சனையா இருக்கலாம், இல்ல அந்த கஷ்ட நஷ்ட அவமானங்களா இருக்கலாம். இதுல அகப்பட்டுட்டு இருக்கிறவங்க நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, அமாவாசை நாளில் உங்களுடைய குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று, நான் சொல்றது அமாவாசை அன்று குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று அன்றைய நாள் முழுவதும் என்னென்ன பூஜை ஆகுதோ, காலை பூஜை ஆகட்டும், மதிய பூஜை ஆகட்டும், இரவு பூஜை ஆகட்டும், அந்த பூஜைக்கு வேணுங்கிற முழு பொருட்களையும், அபிஷேக பொருட்களாகட்டும், இல்லை அந்த அம்மனுக்கு தெய்வத்திற்கு அலங்காரம் செய்யக்கூடிய பூக்களாகட்டும், வஸ்திரமாகட்டும், எல்லாமே நீங்க வாங்கி கொடுத்து அன்றைய நாள் முழுவதுமே உங்களுக்கானதா நீங்க பார்த்துக்கணும். அந்த நாள் முழுவதுமே உங்களுக்கானதா நீங்க பார்த்துட்டு உங்களுடைய குலதெய்வத்தை மிக மகிழ்ச்சி படுத்திட்டு வரணும் அந்த அமாவாசை அன்று. இதை நீங்க தொடர்ந்து 12 மாதங்கள் அல்லது 24 மாதங்கள் நீங்க தொடர்ந்து பண்ணணுங்க. 12 மாதங்கள் அல்லது 24 மாதங்கள் நீங்க வந்து தொடர்ந்து பண்ணணும். அதுலேயே உங்களுடைய மாற்றங்கள் நல்லா தெரியும். குடும்ப சூழல்களினுடைய மாற்றங்கள் நல்லா தெரியும். அதுல மாற்றம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, அதாவது அந்த 12 மாதங்கள் முடிஞ்ச பின்னாடி முந்தைய இருந்த சூழலுக்கு டோட்டலாவே மாற்றம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா பௌர்ணமியை புடிச்சுக்கோங்க. பௌர்ணமிய தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. அமாவாசை பூஜை எப்படி பண்ணுனீங்களோ அதே போல பௌர்ணமி பூஜையும் அதே போன்று பண்ணிட்டு வாங்க. இப்படி பண்ணி ஒரு தலைமுறைக்கு நீங்க இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய தலைமுறைக்கு நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா இதே இந்த இதோட அந்த தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற நோய் நொடி, கஷ்ட நஷ்ட அவமானம் இது எல்லாமே வந்து விலகிருங்க. ஓகேங்களா? இது விலகிட்டாவே உங்களுடைய அடுத்த வர்க்கமாவது நல்ல ஒரு நிலையில, நல்ல ஒரு வளர்ச்சியில, நல்ல ஒரு சுகபோக வாழ்க்கை வாழட்டுங்க. நீங்க இதை தொடர்ந்து பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் பார்க்கலாம். நன்றி.